Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C Group four Group two எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துட்டு இப்போ சந்திப்பிள்ளையில் ரெண்டாவது நாள் கிளாஸ் தான் இது. ஓகேவா? சந்திப்பிள்ளையில் முதல் நாள் கிளாஸ் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள் போட்டிருந்தோம். ஸோ அதில் உள்ள ரூல்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துட்டு நீங்கள் இந்த வல்லின மிகா இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கிளாரிஃபிகேஷனோட கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ மொதல் பார்த்துருங்க. ஓகேவா? அடுத்து இந்த வல்லின மிகா இடங்கள் முடிச்சதுக்கு அப்புறமா புக் பேக் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரூல்ஸை வச்சு நீங்களே வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம். நம்ம இப்போ புக் பேக் வந்துட்டு ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம பார்க்கும்போது ரொம்ப நாள் ஆகும். அதாவது ஒரு மூணு நாள் கிளாஸ் வந்துட்டு போகும். ஸோ அதனால் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்த டாபிக் போகலாமா இல்லை எக்ஸசைஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் கொடுங்க. இப்போ நம்ம வல்லினம் மிகா இடங்கள் இதை வந்து பார்த்துடலாம். இதில் இருக்க ரூல்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அது இது என்னும் சுட்டு பெயர்களில் வல்லினம் மிகாது. நம்ம வல்லினம் மிகும்ல பார்த்தீங்கன்னா ஆ இ அப்படிங்கிற சுட்டெழுத்து சுட்டு எழுத்து வச்சு நம்ம வந்துட்டு சொல்லியிருப்போம். ஆனால் அதே இது சுட்டு பெயர்களாக வரும்போது அது இது அப்படிங்கிற சுட்டு பெயர்களில் நம்மளுக்கு என்னன்னா வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டா அது செய், இது கான் அப்படிங்கிறது. அடுத்து எது எவை வினா பெயர்களில் பின் வல்லினம் மிகாது. வல்லினம் மிகும்ல ஏ அப்படிங்கிற வினா எழுத்துக்கு பின் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அங்கே வந்து வல்லினம் மிகும். ஆனால் எது எவை அப்படிங்கிற அந்த வினா பெயர்களுக்கு பின்னாடி என்னன்னா வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டா எது கண்டாய், எது எவை தவறுகள், இந்த மாதிரியான பாயிண்ட் எக்ஸாம்பிள். அடுத்ததா எழுவாய் தொடர். எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்றாங்க. எழுவாய் தொடர்னா என்ன? ஒரு எழுவாயும் ஒரு பயனிலையும் ஒரு தொடர்ல இருக்கு, இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அதை தான் நம்ம வந்துட்டு எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எழுவாய்னா என்ன, பயனிலைனா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். எழுவாய் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு சப்ஜெக்ட், சப்ஜெக்ட்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷ்ல. ஸோ சப்ஜெக்ட்னே சொல்லலாம். எடுத்துக்காட்டா குதிரை தாண்டியது அப்படிங்கிறதுல குதிரை ஒரு பெயர் சொல் கூட நம்ம எழுவாய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குதிரை அப்படிங்கிறது இந்த இடத்துல எழுவாய், குதிரை செஞ்ச அந்த வினை தாண்டியது அப்படிங்கிறத நம்ம பயனிலை அப்படின்னு சொல்றோம். தம்பி படித்தான், இதுல தம்பிங்கிறது எழுவாய், படித்தான் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பயனிலை. அப்ப இந்த மாதிரியான எழுவாய் தொடர்ல நமக்கு அந்த எழுவாய்க்கு பின்னாடி வல்லினம் மிகாது. ஓகேவா? குதிரை இத்து வந்து போடுறது தப்பு, அங்க வல்லினம் மிகக்கூடாது. அடுத்ததா மூன்றாம் ஆறாம் வேற்றுமை வரிகளில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஐந்தாம் ஆறாம் இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மூன்றாம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை வரிகளில் வல்லினம் மிகாது. அப்போ அந்த வேற்றுமை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள், ஆண், ஒடு, ஓடு, உடன், கொண்டு, அது, ஆது, ஆ, இன், இல் இந்த வேற்றுமைக்கு பின்னாடி என்னன்னா வல்லினம் மிகாது. ஓகேவா? ஸோ அண்ணனோடு போ, அண்ணனோடு போ, இந்த இடத்துல இப்போ வரக்கூடாது. எனது சட்டை, அந்த இடத்துல இச்சு வரக்கூடாது. எனது சட்டை. மரத்திலிருந்து பறி, மரத்திலிருந்து பறி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல மரத்திலிருந்து இப்பு வந்துட்டு வரக்கூடாது. அப்போ மூன்றாம், ஐந்தாம், ஆறாம் வேற்றுமை வரிகளில் வல்லினம் மிகக்கூடாது. அடுத்ததா பார்த்தோம்னா விழித்தொடர். விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. நம்ம அழைக்க மாதிரியான தொடர் தான் நம்ம வந்துட்டு விழித்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டா தந்தையே அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறது, மகளே அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறது. ஸோ இந்த இடத்துல தந்தையே பாருங்கள், அந்த இடத்துல இப்போ வரக்கூடாது. மகளே தா, அந்த இடத்துல இத்து வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தொடரை விழித்தொடர்னு சொல்லுவோம். விழித்தொடர்களில் வல்லினம் மிகக்கூடாது. அடுத்ததா பெயரச்சம். பெயரச்சத்துல வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டா வந்த சிரிப்பு. ஸோ இந்த இடத்துல ஆங்கிற சவுண்ட்ல வந்துட்டு முடியுது. அந்த இது கம்ப்ளீட் ஆகாம இருந்தாலே நம்ம வந்துட்டு எச்சம்னு சொல்லுவோம். இதே இது நம்மளுக்கு ஊன் வந்துருந்துச்சுன்னா அதை வந்துட்டு வினை எச்சம்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஆங்கிற சவுண்ட்ல முடிகிறது, இதை வந்து பெயரச்சம் அப்படின்னு சொல்றோம். வந்த சிரிப்பு, பார்த்த பையன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இந்த முடியக்கூடிய இந்த வேர்டு என்னன்னா நமக்கு வந்துட்டு ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கும். அப்போ அது வந்துட்டு ஒரு பெயரச்சம் தான். அப்போ வந்த சிரிப்பு, பார்த்த பையன், இந்த மாதிரி பெயரச்சத்துல நமக்கு வல்லினம் மிகக்கூடாது. அடுத்ததா இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகை, ஓகேவா? சொன்னால பார்த்துக்கோங்க. இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ வேற்றுமை தொகை அப்படின்னாலே நமக்கு அந்த உருபு மறைஞ்சு வந்து மறைஞ்சு வரும். அப்போ அந்த இடத்துல நாடு கண்டான், நாட்டை கண்டான்னு சொல்லி தான் இது வந்துட்டு கரெக்டான ஃபார்ம். ஆனால் நம்ம நாடு கண்டான்னு எழுதுறோம். அப்போ ஐங்கிற அந்த தொகை, அந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரியான இடத்துல நமக்கு என்ன வரக்கூடாது? வல்லினம் மிகக்கூடாது. கூடு கட்டு, கூட்டை கட்டு அப்படின்னு வரணும். ஸோ ஐங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு. இதை தான் நம்ம இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்றோம். அந்த இரண்டாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்ததான் வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வியங்கோல் வினைமுற்று தொடர் அப்படின்னா என்ன? கா, இய, இயர், அல் இந்த மாதிரியானதை நம்ம வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டா வாழ்க, வாலிய அந்த மாதிரியான வேர்ட்ஸ். ஸோ அப்போ இந்த வினை வியங்கோல் வினைமுற்று வந்தாலே நமக்கு வல்லினம் மிகக்கூடாது. வாழ்க தமிழ், வருக தலைவர், உண்க, அமர்க, வீழ்க, ஒளிக, அருள்க, இது எல்லாமே என்னன்னா நமக்கு வியங்கோல் வினைமுற்று தொடர். ஓகேவா? அடுத்ததா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகை அப்படின்னா என்ன? முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு பெயர் சொல் அப்படின்னு சொல்ல, முக்காலத்தையும் உணர்த்தக்கூடியது. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு இந்த வினைத்தொகையில வல்லினம் மிகக்கூடாது. எடுத்துக்காட்டா குடி தண்ணீர், குடித்தண்ணீர் அப்படின்னு இத்து வந்துட்டு போடுறது தப்பு. ஓகேவா? குடி தண்ணீர். அடுத்து வளர்பிறை, திருவளர் செல்வன், இதெல்லாம் பார்த்தோம்னா வினைத்தொகை. இது வந்து முக்காலத்துக்கும் பொருள் உணர்த்தக்கூடியதா வரும். அடுத்ததா பார்த்தோம்னா படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. ஸோ படி அப்படிங்கக்கூடிய வினையெச்சத்துல நமக்கு படி அப்படின்னாலே நமக்கு அது ஒரு வினை, வினை தான். ஓகேவா? அது ஈங்கிற சவுண்ட்ல நமக்கு வந்துட்டு முடியுது படி. அப்போ இதை வந்துட்டு நம்ம வினை எச்சம் அப்படின்னு சொல்றோம்.
இதில் வந்துட்டு வல்லினம் மிகக்கூடாது. எடுத்துக்காட்டா வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார், அந்த மாதிரி படி அப்படின்னாலே மிக வல்லினம் மிகாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம வல்லினம் மிகும்ல எட்டு பத்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்கே அப்படியே ஆப்போசிட்டு எட்டு பத்து தவிர வேற எந்த நம்பர் வந்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு வல்லினம் மிகக்கூடாது. ஓகேவா? ஒரு புத்தகம் அந்த இடத்துல இப்பு போடுறது தப்பு. மூன்று கோடி அந்த இடத்துல இக்கு போடுறது தப்பு. அடுத்ததா உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகை அப்படிங்கிறதுல நமக்கு உம் அப்படிங்கக்கூடிய அந்த அந்த இது வந்துட்டு என்னன்னா அந்த சவுண்ட் வந்து நமக்கு மறைஞ்சு வரும். அதை தான் நம்ம வந்து உம்மை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ எண்ணுமைனா நமக்கு அந்த உம்மு வந்து வெளிப்படையாக வரும். இது வந்து உம்மை தொகையில உம் வந்து மறைஞ்சு வரும். எடுத்துக்காட்டா பாருங்க, தாய் தந்தை, தாயும் தந்தையும், இரவும் பகலும், இந்த இதுல உம்முங்கிறது நமக்கு மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இது உம்மை தொகையில வல்லினம் வந்துட்டு மிகக்கூடாது. தாய் தந்தை இத்து வந்துட்டு அந்த இடத்துல வரக்கூடாது. இரவு பகல் இப்பு வந்து வரக்கூடாது. ஓகேவா? ஸோ இப்போ உம்மை தொகையில வல்லினம் மிகாது. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி, இந்த மாதிரியான சொற்களுக்கு பின் என்னன்னா நம்மளுக்கு வல்லினம் மிகக்கூடாது. ஓகேவா? வல்லினம் மிகாது. ஏண்டி சொல்கிறாய், ஏண்டி சொல்கிறாய், ஓகே, ஏனடி சாரி ஏனடி சொல்கிறாய், இந்த மாதிரி இந்த வார்த்தை எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வல்லினம் மிகக்கூடாது. ஓகேவா? அந்த வேர்ட்ஸை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, இப் அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய. ஸோ இந்த மாதிரியான சொற்களுக்கு பின்னாடியும் என்னன்னா வல்லினம் மிகக்கூடாது. ஓகேவா? எடுத்துக்காட்டா பாருங்க, நேற்றைய சண்டை, ஆஹ் அத்தகைய பாடல்கள், அத்தனை சிறியது, அப்படிப்பட்ட காட்சி, இந்த மாதிரியான இடத்துல வல்லினம் கட்டாயம் என்ன ஆகக்கூடாது, மிகக்கூடாது. ஆஹ் அடுத்ததா இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. நம்ம மேலே வந்துட்டு இரண்டாம் வேற்றுமை தொகை மட்டும் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் இந்த நாலு வேற்றுமை தொகையிலுமே வல்லினம் வந்துட்டு மிகாது. தமிழ் படி, தமிழை படி அப்படின்னு தான் வரணும். ஆனால் இங்கே வந்துட்டு வேற்றுமை தொகை அப்படிங்கிறனால அந்த உருபு மறைஞ்சு வருது. தமிழ் படி இந்த இடத்துல இப்போ வந்துட்டு போ போடக்கூடாது. அது மாதிரி கையால் தட்டு, வீட்டிற்கு சென்றால், கரையை பார்த்தால், க சாரி கரையில் கரையிலிருந்து பாய்ந்தான், இந்த மாதிரியாக வரக்கூடியது தான் நம்மளுக்கு வந்துட்டு வேற்றுமை தொகை மறைஞ்சு வந்திருக்கு எல்லாமே. இப்போ இந்த மாதிரியான இடத்துல நமக்கு அந்த வல்லினம் வந்துட்டு மிகக்கூடாது. அடுத்ததா நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி வருமொழி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்செப்ட் இருக்கும். நிலைமொழி அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்டா வரக்கூடிய வார்த்தையை சொல்லுவோம். வருமொழி அப்படிங்கிறது அந்த நிலைமொழியை தொடர்ந்து வரக்கூடிய வர வரக்கூடிய அந்த வேர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ வரக்கூடிய அந்த வேர்ட்ஸை நம்ம வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தலைவி கூற்று அப்படிங்கிறதுல தலைவிங்கிறது நிலைமொழி, கூற்றுங்கிறது நமக்கு வருமொழி. அதே மாதிரிதான் தொண்டர் படை, தொண்டருங்கிறது நிலைமொழி, படைங்கிறது வருமொழி. அப்ப இந்த நிலைமொழி அப்படிங்கிறது உயர்திணையாய் அமையும் தொடர். உயர்திணை அப்படின்னா என்ன? நம்ம மனுஷங்களை குறிக்கக்கூடிய இது. அப்போ உயர்திணையாய் வரும்போது நம்ம வல்லினம் வந்துட்டு மிகக்கூடாது. தலைவி கூற்று இந்த இடத்துல இக்கு வர்றது தப்பு. தொண்டர் படை, ஓகேவா? சொந்த பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. அடுத்ததா நம்ம நேற்று வல்லின மிகும்ல உரிச்சொற்கள் என்னென்ன பார்த்துருப்போம்னா சால, தவ, தட, குல இந்த உரிச்சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதை தவிர மீது எந்த உரிச்சொற்கள் வந்தாலும் வல்லினம் மிகாது. ஓகேவா? எடுத்துக்காட்டா உரு, உருபொருள், கடிகாவல் இந்த மாதிரியானது. அடுத்ததா அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்ல அடுக்கு தொடர் இரட்டை கிளவியில வல்லினம் மிகக்கூடாது. பார் பார், சல சல இந்த மாதிரி அடுக்கு தொடர்லையும் மிகக்கூடாது, இரட்டை கிளவிலையும் வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்ததா கல் அப்படிங்கக்கூடிய அந்த கல் அப்படிங்கிறது நம்ம அக்ரிணை பன்மை விகுதி தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ கல்லுங்கிறது என்னது? அக்ரிணை பன்மை விகுதி. இது வந்துட்டு நமக்கு ஏதாவது ஒரு வா வார்த்தையில நம்ம சேரும்போது வல்லினம் வந்துட்டு மிகக்கூடாது. ஓகேவா? எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா கருத்துகள், கருத்துக்கள் அப்படின்னு போடுறது தப்பு. வாழ்த்துக்கள் அந்த மாதிரி இக்கு போடுறது தப்பு. ஸோ கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள் அப்படிதான் என்னன்னா நம்மளுக்கு வரணும். அடுத்ததா ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. அதாவது ஐகார வரிசை, ஐகார வரிசைனா என்ன? நம்மளுக்கு இந்த பை, my, சை, கை இதெல்லாம் வருதுல்ல. ஸோ இதுதான் ஐகார வரிசை அப்படின்னு சொல்லுவோம். ஐங்கிற சவுண்ட்ல நமக்கு அந்த வார்த்தை வந்துட்டு வரும். ஐகார வரிசை உயிர்மை, உயிர்மை எழுத்து. ஓகேவா? பைங்கிறது நமக்கு உயிர்மை எழுத்து. அப்போ அந்த உயிர்மை எழுத்தும் ஓரெழுத்து சொற்களாக இருந்துச்சுன்னா பைங்கிறது நமக்கு ஒரே ஒரு ஓர் எழுத்து தான், அது உயிர்மை, அது ஐகார வரிசையில வருது. ஓகேவா? ஸோ மூணு கண்டிஷன், ஐகார வரிசையா இருக்கணும், உயிர்மையா இருக்கணும், அது ஓரெழுத்து சொற்களா இருக்கணும். இந்த மாதிரி இந்த மூணு கண்டிஷன்லுமே அமைஞ்ச அந்த வார்த்தை வரும்போது அதோட கல் விகுதி சேர்ந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டா பைகள், பைக்கள் அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. கைகள், கைக்கள்னு போடுறது தப்பு. அப்ப பைகள், கைகள் இந்த இடத்துல வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்ததா எதிர்மறை பெயரச்சத்தில் வல்லினம் மிகாது. நம்ம வல்லின மிகும்ல பார்த்தீங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் பார்த்திருப்போம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இது வந்து வெறும் எதிர்மறை பெயரச்சம், எழுதாத பாடல் அப்படிங்கிறதுல நமக்கு வல்லினம் மிகாது. இதே இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் எழுதா பாடல் அப்படின்னு வரும். அப்ப அங்க வந்துட்டு வல்லினம் கண்டிப்பா அந்த இப்போ வந்து நம்ம போடணும். ஆனா எதிர்மறை பெயரச்சத்துல நமக்கு வல்லினம் மிகாது. ஓகேவா?
அடுத்ததா உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரம் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது அப்படிங்கிறது தான். எடுத்துக்காட்டு தின்று தீர்த்தான் செய்து பார்த்தால். நம்ம வல்லினம் மிகும் இடங்கள்ல பார்த்தோம்னா உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமா இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இங்க வந்துட்டு நமக்கு இடைத்தொடராவோ இல்லை மென்தொடர் குற்றியலுகரமாவோ இருந்தால் வல்லினம் மிகாது அப்படிங்கிறது தான். அப்போ குற்றியலுகரத்துல நமக்கு நிறைய டைப்ஸ் இருக்கு, ஒரு ஆறு டைப்ஸ். குற்றியலுகரத்துக்குள்ளேயே என்னன்னா சில டைப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சாதான் நமக்கு மென்தொடர் குற்றியலுகரம்னா என்ன, இடைத்தொடர் குற்றியலுகரம்னா என்ன அப்படிங்கிறதே நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ அதை எல்லாமே நம்ம அடிப்படை இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அலகு ஒன்றுலேயே முன்னாடி கொடுத்துருப்போம். இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஒவ்வொரு இந்த இலக்கணத்தை பேஸ் பண்ணி கேட்குறாங்க எல்லா கொஸ்டின்ஸுமே. ஸோ அதனால தெரிஞ்சாதான் வந்துட்டு பார்க்க முடியும். அதனால இதெல்லாமே பார்த்துக்கோங்க. ஓகேவா? மென்தொடர் குற்றியலுகரம். ஸோ நம்மளுக்கு இந்த கசட தபர ஞான நம்மனா எரல வளல அப்படிங்கிறது வரும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வன் தொடர், ரெண்டாவது லைன் வந்துட்டு நமக்கு மென் தொடர். அப்போ அந்த இடத்துல நமக்கு நா, இந்த இடத்துல நா, இதை தொடர்ந்து நமக்கு இந்த குற்றியலுகரம் வந்துட்டு குற்றியலுகரம் அப்படிங்கிறது நமக்கு அந்த குசுடு துபுரு அந்த ஆறு இதை சொல்லுவாங்க. அப்போ இந்த குசுடு துபுரு ஃபாலோ பண்ணி வருது. அப்போ இதை வந்துட்டு நம்ம மென் தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறோம். அதே மாதிரி இடைத்தொடர் அப்படிங்கும்போது நமக்கு சாரி எரல வளல அந்த இதில் வரக்கூடிய ஈ அந்த யாங்கிற வரிசையை வருது, அதை தொடர்ந்து குற்றியலுகரம் வருது. அப்போ இந்த மாதிரி வர்றதுதான் நம்ம மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நீங்கள் பேசிக்கான அந்த இலக்கணம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்துட்டு ஈஸியாக போட்டுடலாம். இப்போ வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் ரெண்டுக்கும் உள்ள டிஃபரெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஆ இ ஏ அந்த இந்த எந்த அப்படி இப்படி எப்படி அந்த சட்டை, இது வந்து எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி இதில் வல்லினம் மிகும். ஆனால் அது இது எது எவை அன்று இன்று என்று ஆவது எவ் அவ்வளவு இத்தனை அவ்வாறு எத்தகை அத்தகைய அப்போதைய அப்படிப்பட்ட நேற்றைய இன்றைய நாளைய இந்த மாதிரியான இடத்துல நம்மளுக்கு வல்லினம் மிகக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல எதுக்காக இ ஏ போட்டிருக்கோம்னு சொல்லி டவுட் வரலாம். அது ஒன்றும் இல்லை, அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அப்படிங்கிறத ஷார்ட்டாக நம்ம குறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஓகேவா? அடுத்ததா என ஆக அப்படிங்கிறதுல வல்லினம் மிகும். ஆவது அடா அடி போன்ற இந்த மாதிரியான இடத்துல வல்லினம் மிகாது. இரண்டாம் நான்காம் வேற்றுமை உருபுல வல்லினம் மிகும். மூன்றாம் ஐந்தாம் ஆறாம் வேற்றுமையில வேற்றுமை உருபுல வல்லினம் மிகாது. வேற்றுமை தொகைன்னு பார்க்கும்போது ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும். ஆனா இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகக்கூடாது. அடுத்து எட்டு பத்துங்கிற எண்ணு பெயர்ல வல்லினம் மிகும். அதை தவிர்த்து மீதி இதுல வல்லினம் மிகாது. ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்துல வல்லினம் மிகும். எதிர்மறை பெயரச்சத்துலையும் பெயரச்சத்துலையும் வல்லினம் மிகாது. உவமை தொகையிலையும் உருவகத்திலையும் வல்லினம் மிகும். ஆனா உம்மை தொகை, இரட்டை கிளவி, அடுக்கு தொடர் இந்த இடத்துல உங்களுக்கு வல்லினம் மிகாது. சால தவ தட குல இந்த மாதிரியான உரிச்சொற்கள்ல வல்லினம் மிகும். சால தட தவ, தட, குல இதை தவிர்த்து மீதி வரக்கூடிய உரிச்சொற்கள்ல வல்லினம் மிகாது. அகரம், இகரம், உகரம், வினையெச்சம், உகர அகரம், இகரம், உகரம் இந்த மாதிரியான வினையெச்சத்தை வச்சு வரும்போது நமக்கு என்னன்னா வல்லினம் மிகும். உகர வினையெச்சங்களுக்கு பின்னாடி நமக்கு வல்லினம் மிகக்கூடாது. அதே மாதிரி உகரமா வந்து வன்தொடர் குற்றியல் உகரமா இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும். உகரமா இருந்து மென்தொடரோ இல்லை இடைத்தொடர் குற்றியல் உகரமோ வந்தாலோ, அடுத்து படிங்கிற முடியக்கூடிய வினையெச்சத்தை வச்சு வந்தாலோ நமக்கு அங்க வல்லினம் மிகக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல அகரம் இகரம் மட்டும்தான், உகரம் வந்துட்டு வராது, பார்த்துக்கோங்க. அடுத்ததா ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் என்னன்னா நமக்கு வல்லினம் மிகும். ஐகார உயிர்மை ஓரெழுத்து ஒரு மொழி, அதாவது ஐகாரம் நம்ம பைகள் கைகள்லாம் பார்த்தோம்ல, ஸோ அந்த மாதிரி இடத்துல நமக்கு வல்லினம் மிகக்கூடாது. திசை பெயர், இரு பெயரொட்டு பண்பு தொகை, அடுத்து வந்து தனி குறிலுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஆகார சொல், இங்கெல்லாம் வல்லினம் மிகும். நிலைமொழி வந்து உயர்திணையா வந்து எழுவாய் வந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு வல்லினம் மிகக்கூடாது. எழுவாய் தொடர், விழித்தொடர், வியங்கோல் வினைமுற்று இந்த இடத்துலையும் வல்லினம் மிகக்கூடாது. அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக மேலே உள்ளதெல்லாம் நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஷார்ட் ஃபார்ம் வந்துட்டு ஞாபகம் இருக்கும். ஸோ அதை மொதல் படிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்துட்டு பாருங்கள். ஓகே, அடுத்ததாக புத்தக வினாக்கள். இந்த புத்தக வினாக்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்தெந்த இடத்துல நீங்கள் இப்பு போடணும், எந்தெந்த இடத்துல இக்கு போடணும், இந்த மாதிரி வந்துட்டு வரும். ஸோ இதை வந்துட்டு பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா ஒன்று ஒன்றும் நம்ம வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம போடும்போது டைம் எடுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் அடுத்து போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.